பரக்காத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் உண்டாகட்டுமாக. நான் வந்துட்டு சூலூர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலினுடைய தலைவராக இருக்கேன். நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இருக்கேன். கமிட்டி மெம்பராகி செக்ரட்டரி ஆகி இப்போ தலைவராக இப்போ தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்து மூலியமாக என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த பள்ளிவாசல் வந்துட்டு பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு திப்பு சுல்தான் அவர்களால் வழங்கப்பட்டது. பள்ளிவாசலும் பள்ளிவாசல் சார்ந்த நிலமும். பள்ளிவாசல் இடம் நாற்பதாயிரம் சென்ட்டு, முப்பது சென்ட் பள்ளிவாசல், பத்து சென்ட்டு ஃபெஸ்டிவல், முஹரம் ஃபெஸ்டிவல் இதெல்லாம் கொண்டாடுறதுக்காக வேண்டி கிளப்டு வைத்து இணைந்து வழங்கப்பட்டது. அதில் ரீசெட்டில்மெண்ட்லேயும் அதில் இருக்குது. தாய் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய தாய் பத்திரத்துலேயும் நாற்பது சென்ட்டுன்னு தான் இருக்குது. முப்பது ப்ளஸ் பத்து கிளப்டு வைத்து இணைந்து நாற்பது சென்ட் தான் இருக்குது. அது சம்மந்தமாக வந்துட்டு இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்துட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. செயல் மாவட்ட ஆட்சித்தலைவனுடைய செயல்முறை ஆணை. அதில் வந்துட்டு அந்த பத்து சென்ட்டை அரசு கருவூலம் கட்டுறதுக்கு பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கோ அல்லது தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்துக்கோ ஃபிஃப்டி ஃபோரில் எதுலேயுமே ஒரு நோட்டீஸ் கொடுக்காம அவங்க அந்த இடத்த அரசு கருவூலம் கட்டுறதுக்கு எடுத்துட்றாங்க. எடுத்து அந்த இடத்த க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ண போகும்போது நம்ம பள்ளிவாசல் சார்பாக நிர்வாகத்தின் சார்பாக அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறோம். அப்ஜெக்ஷன் தெரிவித்து தாசில்தாருக்கு மனு கொடுக்குறோம். அந்த மனு வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பதினெட்டில் இது பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த கேஸு டிஆர்ஓ கோர்ட்டில் நடந்து வாங்கி எல்லாம் இது பண்ணி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கலெக்டர் சமீரன் சார் இருந்தார். அவர் வந்துட்டு எல்லா இதாக விசாரணை பண்ணி இது மசூதி நிலம் என கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே இருபது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேயே வெள்ளக்காரன் கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டு கொடுத்துருக்காங்க. This mosque is belong this land is belongings to mosque, இது சூலூர் பள்ளிவாசலுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவை ஃபேஸ் பண்ணி கலெக்டர் சமீரன் சார் வந்துட்டு இந்த மாதிரி இது மசூதி நிலம் என கருதி அரசு கருவூலம் கட்டுறதுக்கு எடுத்த உத்தரவை ரத்து செய்கிறேன் அப்படின்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த உத்தரவுக்கு அந்த உத்தரவை அமல்படுத்தி கேட்டு வட்டாட்சியர் சூலூர் வட்டாட்சியர் வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுக்குறேன். அதுக்கு பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஆர்டிஓ கிட்ட மனு கொடுக்குறேன், அதுக்கு மனு பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் டிஆர்ஓ கிட்ட மனு கொடுக்குறேன், அதுக்கும் பதில் இல்லை. அதுக்கப்புறமும் தா கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறேன், அதுக்கும் பதில் இல்லை. அப்புறம் அந்த சமீரன் சார் போட்ட கேஸுக்கு மேலே கிருஷ்ணகுமார் என்ற நபர் இந்து சே இந்து சேவா சங்கமாக என்னமோ அதில் ஒரு இருக்கார். அதில் அவர் வந்துட்டு அந்த இடத்துல அந்த பத்து சென்ட் இடத்துல எங்கள் பாட்டிக்கும் பாத்தியதை இருக்குது, எங்கள் பாட்டிக்கு கொடுத்த இடம், அதனால் அது எங்கள் பாட்டிக்கு பாத்தியதை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு ஹைகோர்ட்டில் ரிட்டு தாக்கல் பண்ணுறாரு. அந்த ரிட்டுக்கு நானும் போய் ஆஜராகி அது அந்த ரிட்டு வந்துட்டு கலெக்டர் மேலே எல்லார் மேலேயும் தான் போடுறாரு, எல்லார் மேலேயும் போடுறாரு. அதில் நானும் ஒரு பார்ட்டி, அதனால் நானும் ஹைகோர்ட்டில் போய் அட்வொகேட்டை வச்சு எல்லாம் இது பண்ணி அந்த ரிட்டை வந்துட்டு writ disposal direction to collector, அது கலெக்டருக்கு டிஸ்போசல் பண்ணி இது பண்ணுறாங்க. வித்தின் த்ரீ மந்த்ஸ், மூணு மாத கால அவச அவகாசத்தில் அந்த கிருஷ்ணகுமார் என்ற நபரை நீங்கள் கூப்பிட்டு விசாரணை பண்ணாமல் சூலூர் மசூதிக்கு சேர்ந்தது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டீங்க. அதனால் கிருஷ்ணகுமாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இதை விசாரணை பண்ணி யாருக்கிட்ட ஆவணங்கள் இருக்கோ ஆவணங்களுடைய அடிப்படையில் தீர்ப்பு வழங்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இப்போது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்போ இருக்கிற கலெக்டர் கிராந்திகுமார் பாடி அவர் வந்துட்டு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அவர் எல்லா ஆயிரத்தி அந்த மாதிரி எல்லாமே சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பள்ளி இடம்னு சொல்லியிருக்காங்க, சா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பள்ளி இடம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே சொல்லிவிட்டு கடைசியில் வந்துட்டு இவங்க கலெக்டர் என்ன சொல்கிறாங்க, பத்திரம் எதுவுமே இல்லை, ப்ரொஃபார்மா ரிப்போர்ட்டெல்லாம் இது பண்ண முடியாது, வாங்க முடியாது. அதில் எழுதியிருக்காங்க, அவங்க போட்ட உத்தரவில் இது பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ இன்கேஸ் அந்த கிருஷ்ணகுமார் அப்படின்றவர் அந்த அந்த ரிட்டு ஃபைல் பண்ண ஆளுக்கு அந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு உத்தரவு போட்டாங்க. அப்புறம் அரசு கருவூலம் கட்டுறதுக்கு மாற்று இடம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ அதை நத்தமாகவே வைக்கிறேன் நத்தமாகவே வைக்கிறேன் ஆனால் பண்டிகை காலங்களில் சூலூர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மாவட்ட கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவையும் நாங்கள் மறுபரிசீலனை பண்ணி திருப்பியும் கலெக்டர்கிட்டயே அப்பீல் பண்ணலாமா அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கோம். இப்போ அந்த கலெக்டர் போட்ட உத்தரவு பிரகாரம் ஆர்டிஓ வந்துட்டு எங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் ரம்ஜான் பண்டிகை காலம் வந்துட்டு நீங்கள் முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து எங்களுக்கு சாவியை கொடுத்துருணுன்னு சாவியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது பிரகாரம் இப்போ நாங்கள் அந்த இடத்துல தான் எல்லாமே பண்ணுறோம். கஞ்சி காய்ச்சறது, வாங்குறது, பிரார்த்தனை கூட எல்லாமே எல்லா விஷயமும் ரமலானுக்கு உண்டான என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது அந்த இடத்துல நடக்குது. அதை முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அது சாவியை ஆர்டிஓ கிட்ட கொடுத்து சூலூர் இஓ கிட்ட ஒப்படைச்சிருவோம் நாங்கள். இதுதான் இந்த சூலூர் பள்ளிவாசல் தாலுகா ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல உள்ள பள்ளிவாசல் நிலத்தினுடைய தற்போதைய நிலவரம். அதே மாதிரி சூலூர் பள்ளிவாசலுக்கு சேர்ந்த இடம் மொத்தம் டோட்டல் வந்துட்டு நாற்பது ஏக்கரா. நாற்பது ஏக்கரால இப்போ பள்ளிவாசல் வசம் இருக்கிறது வந்துட்டு கண்ணம்பாளையம் பஞ்சாயத்தில் வந்துட்டு ஒரு நாலரை ஏக்கரா பள்ளிவாசல் வசம் இருக்குது. இது ஒரு நாற்பதரை சென்ட். நாற்பதரை சென்ட்லேயும் இன்னும் பத்து சென்ட் இன்னும் இறுதி முடிவு வரல.
இப்போ இந்த அடிப்படையில் அந்த கண்ணம்பாளையத்தில் இருக்கிற நாலரை ஏக்கரா பூமியில் வந்துட்டு அதில் அது வந்துட்டு அர்பன் டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் இதில் வந்துட்டு கமர்ஷியல் இதுன்னு தான் இருக்குது, ரெசிடென்டல் கமர்ஷியல்னு இருக்குது. அப்போ நம்ம அதில் வந்துட்டு எல்பிஎல் அப்ரூவலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வாங்கி எல்லா பில்டிங் சோர்ஸு. அப்போ ஏற்கனவே முதல்ல வந்துட்டு கண்ணம்பாளையம் பேரூராட்சியில் போய் இது பண்ணோம். ஃபஸ்ட்டு செட்டு போடுறதா எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். அதை ஒரு வக்ஃபுக்கு, தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்துக்கு ஒரு வருமானத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி எல்லா ஏற்பாடு ஒரு முப்பது கடைகள் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அப்போ பள்ளிவாசலில் வருமானம் இல்லாதனால அது ஒரு செட்டு மட்டும் போட்டு முதல்ல அதை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி செட்டுக்கு தான் அனுமதி கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு கடை செட்டு போட்டு அது டேக்ஸும் போட்டு கொடுத்துட்டாங்க. வருஷத்துக்கு ஆறாயிரத்தி சில்லற ரூபா டேக்ஸும் கட்டுறோம். ஒரு கடைக்கு இது பண்ணியாச்சு. அடுத்தடுத்த கடைக்கு செட்டு போடுறதுக்கு எல்லாம் இது முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும் போது இதே இந்து சா சேவா சங்கமாக ஏதோ ஒரு கிருஷ்ணகுமார் என்றவர் திருப்பி ஹைகோர்ட்டில் அந்த நிலத்துக்கும் போய் கேஸு தாக்கல் பண்ணியிருக்காரு, ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்காரு. என்னென்னு இது அரசு நிலம் அப்படின்னு சொல்லிட்டு என் பேரில், அதில் நான் வந்துட்டு பத்தாவது பார்ட்டி, அப்புறம் மிச்சது வந்துட்டு tahsildar, R D O, V A O, R I, R D R O, collector, joint director, Tamil Nadu chief secretary எல்லார் மேலேயும் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அந்த வழக்கு அது இருக்குது. அது இன்னும் கேஸு இன்னும் நடக்கலை, அது நிலுவையில் இருக்குது, அது நடந்துகிட்ருக்கு. இப்போ அந்த இதில் எங்களுக்கு வந்துட்டு எல்பிஏ அப்ரூவலுக்கு அவங்க வந்துட்டு இந்த மாதிரி இது இதில் இத்தனைக்கும் அதில் ஸ்டே ஆர்டர் எதுவுமே கிடையாது. வழக்கு தொடர்ந்துருக்காப்புல, அரசு நிலம்னு வழக்கு தொடர்ந்துருக்காப்புல. நாங்கள் மசூதிக்கு சேர்ந்த இடம் பட்டா நம்பர் அறுநூற்றி அறுபத்தி மூணு சூலூர் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல், அது எல்லாமே அதுக்குண்டான தஸ்தாவேஜுகள் எல்லாமே கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம், அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு முறையாக சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு லெட்ரு கொடுத்தோம், ஜாயின்ட் டைரக்டருக்கு லெட்ரு கொடுத்தோம். எல்லாம் உங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிஞ்சுது. எல்பிஐக்கு உண்டான இன்ஸ்பெக்ஷன் இதெல்லாம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு பத்து இது இருக்குது. அதெல்லாம் fire and wood and health, என்ன ஸ்க்ரூனிட்டி இதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் வந்து அப்புறம் ஸ்டெபிலிட்டி என்னெல்லாமோ இருக்குது. அது எல்லாமே செக்கப் வந்து எல்லாம் செக்கப் பண்ணி முடிச்சிட்டாங்க. சைன் போடுற நேரத்தில் அந்த மாதிரி வழக்கு இருக்குது, வழக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு சைன் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த இது அப்படி பெண்டிங்கில் நிற்கிது. இது சம்மந்தமாக நாம் வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கூட அந்த பள்ளிவாசல் லேண்டு சார்பாக இது போட்டிருந்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் வரல. முதலமைச்சர் இதுக்கு மனு கொடுத்தா இமிடியேட்டாக அதுக்கு ஒரு நடவடிக்கை வரும், ஒரு பதில் வரும். ஆனால் எங் நாங்கள் மனு கொடுத்து இது வரைக்கும் எந்த பதிலுமே எங்களுக்கு வரல. அதில் ஒரு சின்ன மன வருத்தம் இருக்குது. அது இந்த தகவல் வந்துட்டு முதல்வருடைய கா முதல்வருடைய காதுக்கு போய் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் போட்டு இந்த சூலூர் இதில் என்ன நடக்குது, என்ன தான் நடக்குது, இது என்ன முஸ்லீம் ஜமாத்துக்கு என்ன நடக்குது வாங்குதுன்றதை ஒரு கருணையோடு தமிழ்நாடு முதலமைச்சர் இதை பார்வையிட்டாங்கன்னா இதில் எல்லா சிக்கலும் தீர்ந்து போயிடும். ஏன்னா நான் எங்களுக்கு வந்துட்டு அனாமத்து இடத்த நாங்கள் கேட்கல. எங்களுக்கு வந்துட்டு திப்பு சுல்தான் காலத்தில் கொடுத்த இடத்த நாங்கள் கேட்குறோம். அதை வந்துட்டு அரசு ஆக்கிரமிப்புக்கு ஆக்கிரமிப்பு பார்க்குது. ஆக்கிரமிப்பு ஏற்கனவே ஆக்கிரமிச்சிட்டாங்க, அரசே ஆக்கிரமிச்சிருச்சு. அப்புறம் அதேவே ஹைகோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க, அரசு மசூதி நிலம் என கருதி திருப்பி ஒப்படைக்கிறேங்கிறாங்க. அப்புறம் இப்போ திருப்பி கலெக்டர் என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த இந்த கலெக்டர் என்ன சொல்கிறாரு, பழையபடி அரசு நிலம், ஆனால் முஸ்லீம்கள் பயன்படுத்திக்கலாம் பண்டிகை காலங்களில் அப்படிங்கிறார். இதை வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்துட்டு சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக இருக்காங்கன்னு எல்லாம் த்ரூ அவுட்டு த்ரூ அவுட்டு தமிழ்நாட்டில் உள்ள இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா ஏதாவது இந்த சூலூர் பிரச்சனையில் வந்துட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் போட்டு இது என்ன உண்மையிலேயே இது வக்ஃப் லேண்டு தானா, இல்லைன்னா சூலூர் முஸ்லீம்கள் பொய் சொல்கிறாங்களா அப்படின்ற தகவலை தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கவனத்துக்கு கொண்டு வந்து இதை இதில் உடனடி தீர்வு காணும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.